ஜாதகம் உண்மையா பொய்யா? இன்னைக்கு நம்ம பூமி இருக்கு இல்லைங்களா, அது தன்னைத்தானே சுத்துறதுக்கு இருபத்தி நாலு மணி நேரம் ஆகுதுங்கிறத கணக்கு போட்டிருக்கிறாங்க. பூமி வந்து சூரியனை சுத்தி வர்றதுக்கு முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாட்கள் தேவைப்படுது. என்னைக்காவது முந்நூறு நாளை சுத்திருமா? இல்லை நானூறு நாள் ஆகுமா சுத்துறதுக்கு? இல்லை இல்லை, அது கணக்கு. இருபத்தி நாலு மணி நேரம் தன்னைத்தானே சுத்துறதுக்கும் பூமியை சுத்துறதுக்கும் முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாட்கள் எடுத்தது. இது கணக்கு. எவ்வளோ ஸ்பீட்ல போகணும், எவ்வளவு ஒரு நாளைக்கு ரொட்டேஷன், இவ்வளோ ரொட்டேஷன் சுத்தணும், எவ்வளோ டிஸ்டன்ஸுக்கு போகணும், இது எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்கும். எல்லாமே ஒரு கால்குலேஷன் தான். அந்த கால்குலேஷன் மிஸ் ஆச்சுன்னா என்னவாகும்? ஆக நாம் இங்கே வாழ முடியாது. அந்த கணக்கின்படி தான் அது வாழ்ந்துகிட்டு இருக்குது. ஆனால் மனிதன் எடுத்துக்கிட்டோம்னாக்கா, இன்னைக்கு நான் இன்னைக்கு இங்கே இருப்பேன், நாளைக்கு அமெரிக்காவுக்கு போகலாம், இல்லை டெல்லிக்கு போகலாம், எங்கே வேணாலும் போகலாம். ஏன்னா எனக்கு சிந்தனை ஆற்றல் இருக்குது. பூமிக்கோ சூரியனுக்கோ சிந்திக்கக்கூடிய ஆற்றல் இல்லை. ஏன்னா அதனுடைய கணக்கு பிரகாரம் தான் அது வாழ வேண்டியது இருக்கு. இன்னைக்கு நான் ஒரு கேள்வி கேட்குறேன். பத்து பொருத்தம் பார்த்து நீங்க கல்யாணம் செய்றீங்க இல்லையா? எல்லாரும் நல்லா இருக்கிறாங்களா? யோசனை பண்ணி பாருங்களேன். எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறாங்களா? யோசனை பண்ணி பாருங்க. இப்போ ஜாதகம் பார்த்துட்டு நீ எண்பது வயசு வாழ்வ, தொண்ணூறு வயசு வரல நீ வாழ்வ, உன் ஆயுள் காலம் இருக்குது அப்படின்னு சொல்லி ஜாதகக்காரன் சொல்லுவான். நைன்டீன் எயிட்டிஸ்ல பார்த்தோம்னா அங்க போபால்ல மீத்தைல் ஐசோசயனைடு அப்படிங்கிற ஒரு வாயு வெளிப்பண்ணி இப்படிங்கிறதுக்குள்ள பலாயிரம் பேர் செத்து போயிட்டான். அப்போ அவனை ஜாதகத்தை கணிச்சிருப்பான். என்னவாச்சு அவன் ஜாதகம்லாம்? எண்பது வயசு வாழ்ந்திருப்ப வாழுவ அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பான். அவன் ஜாதகம் என்னவாச்சு? ஆக சுனாமி வந்துச்சு ரெண்டாயிரத்தி ரெண்டுன்னு நினைக்கிறேன். பல ஆயிரம் பேர் அட் டைம்ல செத்து போயிட்டான். ஜாதகம் கணிச்சிருப்பாங்க. குழந்தையும் செத்து போச்சு, பெரியவங்களும் செத்து போயிட்டாங்க, எல்லாம் போயிட்டாங்க. அப்போ ஜாதகம் என்னவாச்சு? குஜராத்ல பார்த்தோம்னா பூகம்பம் வந்துச்சு. அதே ரிக்டர் அளவுக்கு தான் மியான்மார்ல இப்போ வந்திருக்குது. ஆக குஜராத்லயும் பல ஆயிரம் பேர் செத்து போயிட்டான். இப்போ மியான்மார்லயும் கணக்கு எடுத்துட்டு இருக்கிறாங்க, எத்தனை பேர் செத்தாங்கிறது தெரியல. அப்ப நாம ஒண்ணு புரிஞ்சுக்கணும், மனுஷனுக்கு ஆறு அறிவு இருக்கு, மதி இருக்கு, சிந்திக்கக்கூடிய ஆற்றல் இருக்கு இல்லையா? பூமிக்கோ கோள்களுக்கோ சூரியனுக்கோ கிடையாது. அதனுடைய டிஸ்டன்ஸ்ல அது போயிட்டே தான் இருக்கணும். இன்னைக்கு சூரியன் இன்னைக்கு நாலரை மணிக்கு உதயம் ஆகுதுன்னா நாளைக்கும் அதே நேரத்தில் தான் உதயம் ஆகும். எனக்கே நான் ஒரு அரை மணி நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்ல முடியுமா? ஆனா மனுஷனுக்கு சிந்திக்கக்கூடிய ஆற்றல் இருக்கு. ஆகையால் இந்த சிந்திக்கக்கூடிய ஆற்றலை வச்சு ஆக நாம அந்த இறையருளை பேரருளை நாம பற்றோட பட்டிட்டோம்னா என்னவாகும்? அது உங்களை காப்பாற்றும், அது உங்களை வழிநடத்தும். தெய்வமே உங்க இடத்துல வந்துச்சுன்னா எதுக்கு நீங்க ஜாதகம் பாக்குறீங்க? தெய்வீக சக்திகளை நீங்க நுகர்ந்து நீங்க தெய்வமா மாறுங்க. அதுதான் விஞ்ஞானிகள் சொல்றாங்க. அந்த தெய்வமா நீங்க மாறிட்டீங்கன்னா ஆக உங்களுக்கு ஜாதகம்லாம் ஒன்றும் வேண்டியதில்லை. ஆக உங்களுக்கு முன்னறிவிப்பு கிடைக்கும். உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் வருதுன்னா முன்னறிவிப்பு கிடைக்கும், அங்கிருந்து நகர்ந்து போக சொல்லும். ஆகவே உங்களுடைய வாழ்க்கை ராசியான வாழ்க்கையா மாற்றும். பொருளாதாரம் உங்களுக்கு வேண்டியது கிடைச்சிரும். ஆக உங்க வாழ்க்கை சுபிக்ஷமா இருக்கும். எப்போ நீங்க அந்த மெய் உணர்வுகளை, இந்த பேரருளை, தெய்வீக சக்திகளை உங்களுக்குள்ள ஏற்று நீங்கள் வாழ்ந்தால், ஆக நீங்க தெய்வமாக மாறினால் உங்க வாழ்க்கை சுபிட்சமாக இருக்கும். ஆகையினால மனிதனுக்கு ஜாதகம் இல்லை, ஜோதிடம் இல்லை. அந்த பேரருளை நம்புங்க, உங்களை நீங்க நம்புங்க, அந்த பேரருளை உங்களுக்குள்ள சுவாசிங்க, நீங்க உயருங்க, சந்தோஷமா வாழுங்க.
போன்ற நல்ல வீடியோக்களை நீங்கள் பார்க்கணுன்னா Tamilvel Swamigal சேனலை நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பயனுள்ளதாக இருக்கும். நன்றி.